ராமாயணம் சீரியலில் ராமர் கதாபாத்திரம் நடிச்சுள்ள நடிகருடைய பயோகிராஃபியும் அவர் யார் அப்படிங்கிறதையும் அவர் இதற்கு முன்னாடி எந்தெந்த சீரியல் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் அவரை பற்றி தெரியாத சில சுவாரஸ்யம் தகவல்களை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராமாயணம் சீரியலானது பிரபல தொலைக்காட்சியில் சூப்பர் ஹிட்டாக டெலிகாஸ்ட் ஆகிறது. இந்த சீரியலானது ரசிகர்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. ராமாயணம் சீரியலில் ராமர் கதாபாத்திரம் நடிச்சுள்ள நடிகருடைய ரியல் நேம் சுஜய் ரை. இவர் ஜூன் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மும்பையில் பிறந்திருக்காருங்க. இவருக்கு வயது இப்போ முப்பத்தி ஆறு ஆகிறது. இவர் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே மும்பையில் தாங்க. மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் தான் தன்னுடைய ஸ்கூல் ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அதன் பிறகு மும்பையில் இருக்கக்கூடிய காலேஜில் இன்ஜினியரிங் படிச்சிருக்காருங்க. இவருக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க. இவருக்கு சின்ன வயசுலேருந்தே மீடியாவுக்கு வரணும், நடிக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசையாக இருந்திருக்காரு. இதனால் முறைப்படி டான்ஸ்லாம் கற்றுக்கிட்டு இருக்காருங்க. இவர் மாடலிங்கில் தாங்க தன்னுடைய கெரியரை ஸ்டார்ட் பண்ணார். இதன் பிறகு பல விளம்பரங்களையும் நடிச்சிருந்தார். ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான ராம்லாய் ஜோடி அப்படிங்கிற ஹிந்தி சீரியல் மூலமாக திரைத்துறைக்கு நடிகராக அறிமுகமானார். இவர் இந்த சீரியலில் அனுகுல் காந்தி அப்படிங்கிற கதாபாத்திரம் நடிச்சிருந்தார். தன்னுடைய அறிமுக சீரியல்லையே தன்னுடைய யதார்த்த நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். இவருடைய நடிப்பு திறமைக்காக இந்த சீரியலுக்கு இவருக்கு அறிமுக சீரியலுக்கான விருது வழங்கப்பட்டுச்சு. இந்த சீரியலுக்கு பிறகு சூப்பர் பரிவார், ஷியாகே ராம், ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சாஸ்திரி சீரியலில் ரோஹன் கதாபாத்திரத்திலும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு சகோதரிகள் சீரியலில் பாண்டே கதாபாத்திரத்திலும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஷியாஹே ராம் அப்படிங்கிற சீரியலில் பரதன் கதாபாத்திரத்திலும், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தந்திரம் சீரியலில் கார்த்திக் கதாபாத்திரத்திலும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஃபால் சிவ் மகாஹி அந்தாதி ஹவ் அப்படிங்கிற சீரியலில் விஷ்ணு கதாபாத்திரத்திலும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஹம்ரைனா ரெஹ்னான் மந்திரவிதா சிங் அப்படிங்கிற கதாபாத்திரத்திலையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்ரீமத் ராமாயணம் அப்படிங்கிற சீரியலில் ராமர் கதாபாத்திரத்திலையும் இவர் நடிச்சிருந்தாருங்க. இவர் இதுவரைக்கும் ஹிந்தியில் இருபதுக்கும் மேற்பட்ட சீரியல் நடிச்சிருக்காரு. ராமாயண சீரியல் வந்து ஹிந்தியோட டப்பிங் சீரியல் தான். ஆமாங்க, ஹிந்தியில் ஸ்ரீமத் ராமாயணம் அப்படிங்கிற பேரில் டெலிகாஸ்ட் ஆச்சு. ஹிந்தியில் இந்த சீரியல் கிடைச்ச வரவேற்பை எடுத்து தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பல மொழிகளில் டப்பிங் செய்து ஒளிபரப்பப்பட்டு வருது. நீங்கள் ராமாயணம் சீரியலில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? ராமாயணம் சீரியலில் இவருடைய நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.